அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த வீடியோவில் காணப்படும் அனைத்து படங்களும் கற்பனை கருவியாக உருவாக்கப்பட்டவையாகும். இவை ஒரு குறிப்பிட்ட நிகழ்வை அல்லது நபரை பிரதிபலிக்காது. வீடியோவின் நோக்கம் மார்க்க கல்வி மற்றும் விழிப்புணர்வு மட்டுமே. வாழ்க்கையில் சில தருணங்களில் பொறுப்பின் சுமை, நம்பிக்கையின் சோதனைகள் மற்றும் நீதியான நிலையில் அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும் என்ற ஆழ்ந்த ஏக்கம் ஆகியவற்றால் இதயம் மூழ்கடிக்கப்படுகிறது. சில ஆன்மாக்கள் இந்த பூமியில் மிகவும் நேர்மையுடன் நடக்கின்றன. அவர்கள் செய்யும் ஒவ்வொரு பிரார்த்தனையும் காலப்போக்கில் எதிரொலிக்கிறது, எதிர்கால தலைமுறையினரின் இதயங்களைத் தொடுகிறது. அந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஆன்மாக்களில் உமர் இப்னு அல் கத்தாப் ரதியல்லாஹு அன்ஹு இருந்தார். அவரது அசைக்க முடியாத நம்பிக்கை, நீதி மற்றும் அல்லாஹ்வின் பயம் அவரை இஸ்லாமிய வரலாற்றில் மிகச் சிறந்த தலைவர்களில் ஒருவராக ஆக்கியது. அவரது வலிமை மற்றும் தலைமை இருந்த போதிலும் அவரது இதயம் பணிவாக இருந்தது. எப்போதும் அல்லாஹ்வின் கருணையை தேடிக் கொண்டிருந்தது. மேலும் ஆழ்ந்த சிந்தனையின் ஒரு தருணத்தில் அவர் ஒரு இதயபூர்வமான துஆவைச் செய்தார். اللهم ارزقني شهادة في سبيلك واجعل موتي في بلد رسولك. யா அல்லாஹ், உன் பாதையில் எனக்கு ஷஹீதை தந்தருள்வாயாக. என் மரணத்தை உன் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஊரில் நிகழச் செய்வாயாக. அது அமைதியான நகரமாக இருந்ததால் மதீனாவில் ஷஹீத் ஆக முடியாது என்று தோன்றினாலும் அல்லாஹ் அவரது துஆவை ஒரு அற்புதமான வழியில் ஏற்றுக்கொண்டான். அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மசூதிக்குள் ஃபஜ்ர் தொழுகையை தொழுது கொண்டிருந்தபோது அபு லூலு அல் மஜுசியால் குத்தப்பட்டு ஷஹீத் செய்யப்பட்டார். முதலில் முரண்பாடாகத் தோன்றிய அவரது துஆ மதீனாவில் ஷஹீத் அவர் கேட்டபடியே சரியாக நிறைவேற்றப்பட்டது. இந்த சக்தி வாய்ந்த பிரார்த்தனையிலிருந்து படிப்பினைகள். ஒரு நேர்மையான துஆ எப்போதும் பதிலளிக்கப்படும், அது சாத்தியமற்றதாகத் தோன்றினாலும் கூட. உண்மையான தலைமை பணிவுடன் வருகிறது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சியாளராக இருந்தபோதிலும் அல்லாஹ்வுக்கு அஞ்சி ஷஹீத் தியாகத்தை ஏங்கினார். ஷஹீத் தியாகம் என்பது ஒரு மரியாதை. அதைத் தேடுவது அல்லாஹ்வுடனான ஒருவரின் அர்ப்பணிப்பின் ஆழத்தை காட்டுகிறது. அல்லாஹ் நமது பிரார்த்தனைகளில் நமக்கு நேர்மையை வழங்கி ஒரு நீதியான முடிவை நமக்கு அருளுவானாக. ஆமீன். இந்த துஆவை மனனம் செய்வதற்காக இந்த வீடியோவில் அதிகமாக கூறப்பட்டுள்ளது. اللهم ارزقني شهادة في سبيلك واجعل موتي في بلد رسولك.
யா அல்லாஹ், உன் பாதையில் எனக்கு ஷஹீதை தந்தருள்வாயாக. என் மரணத்தை உன் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஊரில் நிகழச் செய்வாயாக.
اللهم ارزقني شهادة في سبيلك واجعل موتي في بلد رسولك.
யா அல்லாஹ், உன் பாதையில் எனக்கு ஷஹீதை தந்தருள்வாயாக. என் மரணத்தை உன் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஊரில் நிகழச் செய்வாயாக.
اللهم ارزقني شهادة في سبيلك واجعل موتي في بلد رسولك.
யா அல்லாஹ், உன் பாதையில் எனக்கு ஷஹீதை தந்தருள்வாயாக. என் மரணத்தை உன் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஊரில் நிகழச் செய்வாயாக.
اللهم ارزقني شهادة في سبيلك واجعل موتي في بلد رسولك.
யா அல்லாஹ், உன் பாதையில் எனக்கு ஷஹீதை தந்தருள்வாயாக. என் மரணத்தை உன் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஊரில் நிகழச் செய்வாயாக.
اللهم ارزقني شهادة في سبيلك واجعل موتي في بلد رسولك.
யா அல்லாஹ், உன் பாதையில் எனக்கு ஷஹீதை தந்தருள்வாயாக. என் மரணத்தை உன் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஊரில் நிகழச் செய்வாயாக.
اللهم ارزقني شهادة في سبيلك واجعل موتي في بلد رسولك.
யா அல்லாஹ், உன் பாதையில் எனக்கு ஷஹீதை தந்தருள்வாயாக. என் மரணத்தை உன் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஊரில் நிகழச் செய்வாயாக.
اللهم ارزقني شهادة في سبيلك واجعل موتي في بلد رسولك.
யா அல்லாஹ், உன் பாதையில் எனக்கு ஷஹீதை தந்தருள்வாயாக. என் மரணத்தை உன் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஊரில் நிகழச் செய்வாயாக.
اللهم ارزقني شهادة في سبيلك واجعل موتي في بلد رسولك.
யா அல்லாஹ், உன் பாதையில் எனக்கு ஷஹீதை தந்தருள்வாயாக. என் மரணத்தை உன் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஊரில் நிகழச் செய்வாயாக.
اللهم ارزقني شهادة في سبيلك واجعل موتي في بلد رسولك.
யா அல்லாஹ், உன் பாதையில் எனக்கு ஷஹீதை தந்தருள்வாயாக. என் மரணத்தை உன் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஊரில் நிகழச் செய்வாயாக.
اللهم ارزقني شهادة في سبيلك واجعل موتي في بلد رسولك.
யா அல்லாஹ், உன் பாதையில் எனக்கு ஷஹீதை தந்தருள்வாயாக. என் மரணத்தை உன் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஊரில் நிகழச் செய்வாயாக.
اللهم ارزقني شهادة في سبيلك واجعل موتي في بلد رسولك.
யா அல்லாஹ், உன் பாதையில் எனக்கு ஷஹீதை தந்தருள்வாயாக. என் மரணத்தை உன் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஊரில் நிகழச் செய்வாயாக.
اللهم ارزقني شهادة في سبيلك واجعل موتي في بلد رسولك.
யா அல்லாஹ், உன் பாதையில் எனக்கு ஷஹீதை தந்தருள்வாயாக. என் மரணத்தை உன் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஊரில் நிகழச் செய்வாயாக.
اللهم ارزقني شهادة في سبيلك واجعل موتي في بلد رسولك.
யா அல்லாஹ், உன் பாதையில் எனக்கு ஷஹீதை தந்தருள்வாயாக. என் மரணத்தை உன் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஊரில் நிகழச் செய்வாயாக.
اللهم ارزقني شهادة في سبيلك واجعل موتي في بلد رسولك.
யா அல்லாஹ், உன் பாதையில் எனக்கு ஷஹீதை தந்தருள்வாயாக. என் மரணத்தை உன் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஊரில் நிகழச் செய்வாயாக.
اللهم ارزقني شهادة في سبيلك واجعل موتي في بلد رسولك.
யா அல்லாஹ், உன் பாதையில் எனக்கு ஷஹீதை தந்தருள்வாயாக. என் மரணத்தை உன் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஊரில் நிகழச் செய்வாயாக.
اللهم ارزقني شهادة في سبيلك واجعل موتي في بلد رسولك.
யா அல்லாஹ், உன் பாதையில் எனக்கு ஷஹீதை தந்தருள்வாயாக. என் மரணத்தை உன் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஊரில் நிகழச் செய்வாயாக.
اللهم ارزقني شهادة في سبيلك واجعل موتي في بلد رسولك.
யா அல்லாஹ், உன் பாதையில் எனக்கு ஷஹீதை தந்தருள்வாயாக. என் மரணத்தை உன் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஊரில் நிகழச் செய்வாயாக.
اللهم ارزقني شهادة في سبيلك واجعل موتي في بلد رسولك.
யா அல்லாஹ், உன் பாதையில் எனக்கு ஷஹீதை தந்தருள்வாயாக. என் மரணத்தை உன் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஊரில் நிகழச் செய்வாயாக.
اللهم ارزقني شهادة في سبيلك واجعل موتي في بلد رسولك.
யா அல்லாஹ், உன் பாதையில் எனக்கு ஷஹீதை தந்தருள்வாயாக. என் மரணத்தை உன் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஊரில் நிகழச் செய்வாயாக.
اللهم ارزقني شهادة في سبيلك واجعل موتي في بلد رسولك.
யா அல்லாஹ், உன் பாதையில் எனக்கு ஷஹீதை தந்தருள்வாயாக. என் மரணத்தை உன் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஊரில் நிகழச் செய்வாயாக.
اللهم ارزقني شهادة في سبيلك واجعل موتي في بلد رسولك.
யா அல்லாஹ், உன் பாதையில் எனக்கு ஷஹீதை தந்தருள்வாயாக. என் மரணத்தை உன் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஊரில் நிகழச் செய்வாயாக.
اللهم ارزقني شهادة في سبيلك واجعل موتي في بلد رسولك.
யா அல்லாஹ், உன் பாதையில் எனக்கு ஷஹீதை தந்தருள்வாயாக. என் மரணத்தை உன் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஊரில் நிகழச் செய்வாயாக.